அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜய் நடித்த ஜனநாயகன் சினிமாவிற்கு சென்சார் போர்டில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டு ஜனவரி 9ஆம் தேதி அந்த படம் வெளியிடப்படவில்லை. நீதிமன்றத்தில் வழக்கானது நாளை தீர்ப்பு வழங்க உள்ள நிலையில் விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியின் மொத்த தலைவர்களும் ஆதரவாக களத்தில் இறங்கி பேசி வருகின்றனர். டெல்லியிலிருந்து தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் வரை விஜய்க்கு மிகப்பெரிய ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். குறிப்பாக ராகுல் காந்தியின் வலதுகை இடதுகையாக செயல்படுகின்ற கிரீஷ் சோடங்கர் மற்றும் பிரவீன் சக்கரவர்த்தி இருவர் ராகுல் காந்தியின் வலதுகை இடதுகை என்று அறியப்படுபவர்கள் களத்தில் இறங்கி பிரதமர் மோடிக்கு சவால் விடும் வகையில் கிரீஷ் சோடங்கர் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை அளிக்கிறது. இந்த காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் நீடிக்குமா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. காரணம் என்னவென்றால், தவெகவுடைய விஜய் கட்சி தமிழகத்தில் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்கவில்லை. அனைத்து கட்சிகளும் விஜய்க்கு எதிராகவே செயல்படுகின்ற நிலையில் ஆளுகின்ற திமுக அதன் கூட்டணி கட்சிகளும் சரி, தேசிய ஜனநாயக கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகளும் சரி, ஜனநாயகன் சினிமாவிற்கு ஆதரவாக இதுவரை குரல் தரவில்லை. ஆனால் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு தவெக ஜனநாயக ஆதரவாக காங்கிரஸ் கட்சி குரல் எழுப்பியது திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். சாதாரண வார்த்தைகள் இல்லாமல் மிக கடுமையாக மத்திய அரசை காங்கிரஸ் விமர்சனம் செய்துள்ளது. அதாவது கிரீஷ் சோடங்கர் மற்றும் சக்கரவர்த்தி தவிர தமிழகத்தில் உள்ள மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணி மற்றும் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் கே.எஸ். அழகிரி ஆகியோர் மிகப்பெரிய ஆதரவை அளித்துள்ளனர். அதில் குறிப்பாக கிரீஷ் சோடங்கர் என்பவர் திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியவர். அவர்தான் மிக கடுமையாக பிரதமர் மோடியையும் மத்திய அரசையும் விமர்சனம் செய்துள்ளார். அதாவது பிரதமர் மோடி தான் ஜனநாயகன் படத்திற்கு அழுத்தம் தருகிறார், அதனால் தான் ஜனநாயகனுக்கு சிக்கல் ஏற்பட்டது, இந்த படத்திற்கு அரசியல் சாயம் பூசுகிறார்கள், அதன் அடிப்படையில் பிரதமர் மோடி இந்த படத்திற்கு அழுத்தம் கொடுக்கிறார் என்று கூறியது மட்டுமல்லாமல், நடிகர் விஜயை எதிர்ப்பதற்கு பதிலாக அரசியல்வாதி விஜயை நீங்கள் எதிர்த்து காட்டுங்கள், அங்கே உங்கள் நெஞ்சுரத்தையும் வீரத்தையும் காட்டுங்கள். மேலும் கிரீஷ் சோடங்கர் தன்னுடைய ட்வீட்டில், மோடிஜி உங்களுக்கு 50 அங்குல மார்பு என்று கூற்று நிரூபியுங்கள். உங்கள் மிரட்டல் அரசியல் தமிழ்நாட்டில் பலிக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று நடிகர் விஜயை எதிர்க்காதீர்கள், அரசியல்வாதி விஜயை எதிர்த்து காட்டுங்கள் என்று சவால் விடுகின்ற வகையில் அவர் பேசியுள்ளார். அதேபோல தமிழக காங்கிரஸ் கட்சியும் ஒரு ட்வீட்டானது வெளியிட்டுள்ளது. நடிகர் விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்தை சுற்றியுள்ள சர்ச்சை அரசியல் அதிகாரத்தின் துஷ்பிரயோகம் குறித்து கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதேபோல் ராகுல் காந்தியின் வலதுகையாக செயல்படுகின்ற காங்கிரஸ் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி பேசுகையில், தவெக தலைவர் விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தீய நோக்கத்துடன் சென்சார் சான்றிதழ் மறுக்கப்பட்டுள்ளது. சென்சார் சான்றிதழ் வழங்காமல் ஜனநாயகன் திரைப்படத்தின் ரிலீஸை மத்திய அரசு தடுத்து நிறுத்தியுள்ளது. ஜனநாயகன் படத்தை தடுப்பது தமிழக மக்களை அவமதிப்பதற்கு சமம் என விஜய்க்கு ஆதரவாக மிக தீவிரமாக பிரவீன் சக்கரவர்த்தி வலைப்பதிவு செய்துள்ளார். அதேபோல காங்கிரஸ் கூட்டணியில் நீடிக்க வேண்டுமென்றால் திமுக எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று தொடர்ந்து பேசி வரும் காங்கிரஸ் எம்பியான மாணிக் தாக்கூர் அவர்களும் அரசியல் எதிரிகளுக்கு எதிராக அமலாக்கத்துறை சிபிஐக்கு பிறகு தற்போது தணிக்கை வாரியத்தை மத்திய அரசு பயன்படுத்துகிறது. ஜனநாயகத்தை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் இன்று அச்சுறுத்தலாக மாறியுள்ளன என்று மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதேபோல ஜோதிமணி இன்னும் மிக தீவிரமாக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி ஜனநாயகனுக்கு ஆதரவாகவும் தணிக்கை வாரியத்துக்கு எதிராகவும் தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது தணிக்கை வாரியம் என்பதே கலைக்கப்பட வேண்டியதுதான். காரணம் என்னவென்றால் தானும் தணிக்கைக்குழு உறுப்பினராக இருந்தேன் என்று தெரிவித்த ஜோதிமணி அவர்கள் அதன் செயல்பாடுகளை எனக்கு நன்றாக தெரியும். இந்த தொழில்நுட்ப யுகத்தில் தணிக்கை வாரியம் என்பது காலாவதியான ஒரு அமைப்பு. ஒரு திரைப்படத்தை ஏற்பதும் மறுப்பதும் மக்கள் கையில் இருக்கிறது. ஒரு திரைப்படத்தை நாம் தணிக்கை செய்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான தணிக்கை செய்யப்படாத வீடியோக்கள், காட்சிகள் தொலைக்காட்சி, யூடியூப் மூலம் சமூக வலைத்தளங்களில் பரவிக்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் யார் தணிக்கை செய்தது? தணிக்கை இல்லாமலேயே இப்படி பரவுகிறது. இதை பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் திரைப்படத்திற்கு மட்டும் தணிக்கை செய்வதால் எந்த மாற்றம் ஏற்பட போவதில்லை என்பதே உண்மை. பெண்களை ஆபாசமாக பேசுவது, சித்திரப்பது, இரட்டை அர்த்த வசனங்களை பேசுவது தணிக்கையின் விதிகளின்படி தவறானது என்றால் இவை அனைத்தும் எந்தவித தணிக்கையும் இல்லாமல் சமூக வலைத்தளங்களில் தற்பொழுது வீடியோக்கள் வைரலாக பரவி வருகிறது. இதில் யாரும் எந்தவித கவனமும் செலுத்துவதே இல்லை. சான்றிதழையும் இவர்களுக்கு மறுப்பதும் இல்லை. இதை போல தன்னை போலவே பரவி வருகிறது. ஆகவே தான் இன்றைய தொழில்நுட்ப காலகட்டத்தில் தணிக்கை வாரியம் என்பது கலைக்கப்பட வேண்டியது. அதுவரை அது அரசியல் ஆயுதமாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்று தணிக்கை வாரியத்தை காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அதேபோல காங்கிரஸ் கட்சியில் முன்னாள் தலைவரான KS. அழகிரியும் ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கவில்லை என்றால் அது மிகப்பெரிய தவறு, அது இன்னும் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன் தணிக்கை சான்றிதழ் வழங்கவில்லை என தெரியவில்லை. அதில் உள்நோக்கம் இருந்தால் அது மிகப்பெரிய தவறு என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோல காங்கிரஸ் கட்சியின் மக்களவை உறுப்பினர் வசந்த் அவர்கள் 9 ஆண்டுகளுக்கு முன்பு ராகுல் காந்தி ஒரு ட்வீட் செய்துள்ளார். அதை அவர் மறு ட்வீட் செய்து 9 ஆண்டுகளுக்கு முன்பு ராகுல் காந்தி தமிழ் சினிமாவை நசுக்குவதன் மூலம் தமிழ் கலாச்சாரத்தையும் அடையாளத்தையும் அவமதிப்பதற்கு எதிராக மோடி அரசாங்கத்தை எச்சரித்துள்ளார். இன்று மீண்டும் பாஜக வேண்டுமென்றே ஜனநாயகன் படத்தின் தணிக்கை சான்றிதழை தரவிடாமல் அதன் வெளியீட்டை தடுத்து நிறுத்திவிட்டது. தமிழக மக்களின் உணர்வுகளை அவமதித்தால் அந்த எச்சரிக்கை மீண்டும் உண்மையாகிறது. ராகுல் காந்தி சொன்னது உண்மைதான் என்று தற்பொழுது இவரும் தன்னுடைய ட்வீட் செய்துள்ளார். இப்படி ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சி டெல்லியிலிருந்து தமிழக காங்கிரஸ் வரை ஜனநாயகக்கு ஆதரவாகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் இப்படிப்பட்ட குரல் எந்த கட்சியும் தராத நிலையில் தருகிறார்கள் என்றால் இவர்கள் திமுக கூட்டிலிருந்து காங்கிரஸ் விலகுகிறதா அல்லது தவெகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறதா, அதை நோக்கி நகர்கிறதா என்று ஒரு விவாதமானது போய்கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் ராகுல் காந்தியின் அனுமதி இல்லாமல் இந்த அளவுக்கு தீவிரமாக டெல்லியிலிருந்து தமிழக காங்கிரஸ் வரை இப்படி இவர்களெல்லாம் பேசுவார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த மாத கடைசியில் ராகுல் காந்தி தமிழகம் வர இருக்கிறார். அப்பொழுது அவர் யார் யாரை சந்திப்பார், அதன் மூலம் கூட்டணியானது எப்படி உருவாகும் என்ற ஒரு கவலை திமுகவுக்கு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதை வெளியிலே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் தவெக அருகில் தற்பொழுது காங்கிரஸ் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்பதால் அதை தருவதற்கு தயாராக இருக்கின்ற தவெக விஜய்க்கு ஆதரவாகவும் ஜனநாயகனுக்கு ஆதரவாகவும் மத்திய அரசை கடுமையாக காங்கிரஸ் விமர்சனம் செய்து வருகிறது என்பது மட்டுமே உண்மை.